அடிமைத்தனத்துக்குள்ள இருந்த கர்த்தர் அவர்களை எப்படி மீட்டெடுத்தாரு, மீட்டெடுத்து அவங்க வாழ்வில எப்படி புதிய காரியத்தை செய்தார் என்பதை குறித்து தான் அதான் திரும்பவும் சொல்லுகிற கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில புதிய காரியத்தை செய்ய போகிறார். அதை நம்ம வாழ்க்கையில எப்படி செய்ய போகிறார் என்பதை குறித்து தான் நம் வேதத்தினுடைய அடிப்படையில தியானிக்க போகிறோம். இந்த இடத்துல யாத்திராகமம் 2:23 வாசிக்கிற பொழுது அவர்கள் எப்படி இருந்தாங்களா, அடிமைத்தனத்துக்குள் இருந்தார்கள். அவங்க வாழ்க்கையில கர்த்தர் புதிய காரியத்தை செய்ததுக்கு முதல் காரணம் கர்த்தர் அவர்களை மீட்டெடுத்தார். மீட்டெடுத்ததுக்கு முன்னாடி அவங்க எப்படி இருந்தாங்கன்னா, எகிப்திலே அடிமைத்தனத்துக்குள்ள இருந்தாங்க. அடிமைத்தனத்துக்குள்ள அவர்கள் தவித்து கொண்டிருந்தார்கள் என்று வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். ஒருவேளை 2023 வரைக்கும் ஒரு சில அடிமைத்தனங்கள் உங்க வாழ்க்கையில, அடிமைத்தனம் என்பது சாத்தானினால் வருகிற நுகம், சாத்தானினால் வருகிற ஒருவித நுகம், பிசாசினால், சாத்தானினால், பிசாசினால் அல்லது வியாதியினால் அல்லது எப்படி கடன் தொல்லை, இதெல்லாம் ஒருவித நுகங்கள், ஒருவித அடிமைத்தனம். இதெல்லாம் பிசாசினுடைய சாத்தானுடைய தந்திரங்கள் நம்ம வாழ்க்கையிலே அடிமைத்தனத்துக்குள்ள கிடக்குது. அடிமை சாத்தான் நம்மளை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறார். ஆனா அடிமைப்படுத்தி வைத்திருந்த உங்களை பார்த்துதான் கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாதே, இந்த 2024 நான் உன்னை மீட்டுக் கொண்டேன் என்று சொல்றார். மீட்டுக் கொண்டது மாத்திரமல்ல, நான் உனக்கு புதிய காரியத்தை செய்கிறேன் என்று கர்த்தர் சொல்றார். அதனாலதான் நீ என்ன செய்யணும்னா, முந்தினதை நினைக்காத, பூர்வமானவைகளை சிந்திக்காத, நான் உனக்கு ஒரு புதிய காரியத்தை செய்கிறேன் என்று சொல்றார். அதாவது அவங்களை எப்படி அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு கொண்டார், அதைத்தான் மெயினா நம்ம தியானிக்க போறோம். அதனுடைய அடிப்படையில தான் நம்ம தியானிக்க போறோம். அதாவது யாத்திராகமம் 2:23 அவங்க என்ன செய்யறாங்கன்னா அடிமைத்தனத்துல இருக்கிறாங்க. அடுத்து 6ஆம் அதிகாரம், யாத்திராகமத்தின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 5வது வேத வசனத்துல வாசிக்கிற பொழுது, யாத்திராகமத்தின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம், எகிப்தியர் அடிமை கொள்ளுகிற இஸ்ரவேல் புத்திரரின் பெருமூச்சை நான் கேட்டேன். அப்ப இவங்க அடிமைத்தனத்துக்குள்ள இருந்து கொண்டிருக்கிற பொழுது கர்த்தர் அவர்களை விடுவிக்க நினைத்தார். ஆதலால் தான் இந்த வருடம் சொல்லுகிறேன், கர்த்தர் இந்த வருடம் உங்களை நினைத்திருக்கிறார். நீங்கள் எந்த அடிமைத்தனத்துக்குள்ள இருந்தாலும் சரி, கர்த்தர் உங்களை மீட்டெடுக்கிறதுக்காக இறங்கி இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எப்படி பாலும் தேனும் ஓடுகிற அந்த கானான் தேசத்தில் கொண்டு போய் சேர்க்கவோ, எகிப்தியர், எபூசியர், கிர்காசியருடைய கையிலிருந்து விடுதலையாக்கி பாலும் தேனும் ஓடுகிற கானானிலே கொண்டு போய் சேர்க்க இறங்கி அவர்களை உடைய அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு அவங்க வாழ்வுல புதிய காரியத்தை செய்தாரோ, அதே போல கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே புதிய காரியத்தை செய்கிறார். அப்போ இன்றைக்கு தேவன் சொல்றாரு, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன் என்று சொல்லி பழைய ஏற்பாட்டுல சொன்னாலும் புதிய ஏற்பாட்டினுடைய அடிப்படையில வாசிக்கிற பொழுது கர்த்தர் நமக்கு புதிய காரியத்தை செய்திருக்கிறார் என்றுதான் சொல்ல முடியும். அதாவது பழைய ஏற்பாட்டின் காலத்துல பாருங்க, இவங்க அடிமைத்தனத்துக்குள்ள இருக்கிறாங்க. இவங்க அடிமைத்தனத்துக்குள்ள இருந்த இவர்கள், அதாவது யாத்திராகமம் 12ஆம் அதிகாரத்துல